வணக்கம். இன்னைக்கு ரொம்ப புண்ணியமான நாள், Bhishma Ekadashi. இந்த நாளில் இந்த வீடியோவை போட நான் ரொம்ப பெருமைப்படுறேன். மகாபாரத போரில் 10வது நாளில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்தபடியே இருந்தார். பாண்டவர்கள், முனிவர்கள், கிருஷ்ணர் எல்லாரும் அவரை சுற்றி நின்னாங்க. ஏகாதசி விரதத்தோட மகத்துவத்தை உலகத்துக்கு மிகப்பெரிய வரமாக பீஷ்மர் அவராகவே சொன்னார். அந்த நாள் தான் இது. இந்த ஏகாதசி மட்டும் பீஷ்மர் ஏகாதசின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு ஏகாதசியிலையும் விரதம் இருந்தால் இதுக்கு முன்னே செஞ்ச பாவம் எல்லாமே கரைஞ்சி போயிடும். உடம்பும் மனசும் சுத்தமாகும், வாழ்க்கையில் தடைகள் நீங்கும், குடும்பத்தில் அமைதி உண்டாகும், நம்ம செய்கிற செயல்களை வெற்றி கிடைக்கும். அன்றைய தினம் சாப்பாடு பால், பழம், இல்லை தண்ணி அது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம், இல்லை நாராயண ஜபம், இல்லை துளசி வழிபாடு ஏதாவது ஒன்று செய்யலாம். முக்கியமான விஷயம், அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே பூஜை அறைக்குள் நெய் தீபம் ஏற்றி வைங்க. அவ்வளவுதான். செய்து பாருங்கள். ஒரு 3 அல்லது 4 ஏகாதசிக்குள்ளே உங்கள் வாழ்க்கை மாறும். இது நிச்சயம். வணக்கம்.